விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் சித்திரை 1 வரலாற்று சிறப்பு மிக்க வெண்குடை திருவிழா நிகழ்ச்சி ஒரு சிறப்பு பார்வை. இந்த விழா சீரும் சிறப்புமாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் சுமார் 338வது ஆண்டாக கொண்டாடி வருகின்றனர். ஒரு கால் சிலம்பு காலில் மாட்டியிருக்கும் வெண்குடையுடன் ஐம்படை தாலியுடன் நடனமாடி வந்து தன் பிள்ளை சொந்த பந்தங்கள் புடைசூழ வருகின்றனர். இந்த கால் சிலம்பு அதே போன்று வெண்குடை இதை கொண்டு வரும் நபர் சம்பிரதாயமாக தொடர்ந்து அந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் தான் இதை செய்து வருகின்றனர். இந்த வெண்குடை திருவிழா மேகமலை புலிகள் சரணாலயம் ராஜபாளையம் நகரத்தில் இருந்து 12 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மேகமலை அடிவாரத்தில் உள்ள நீர்காத்த ஐயனார் கோவிலில் இருந்து தொடங்கி நகரம் நோக்கி யானை பரிவாரம், பொய்க்கால் குதிரை, ஆட்டம் பாட்டம் பொம்மைகள் என பெரும் கொண்டாட்டத்துடன் நகரம் நோக்கி வருகின்றனர். இறுதியாக பாண்டிய மன்னர் திருமலை நாயக்கர் போர் பாண்டியர் வீழ்ச்சிக்கு பின் இந்த விழா தொடங்கியிருக்கும் என்று வரலாறுகள் கூறுகின்றன. திருவிழாவிற்கும் வரலாற்றுக்கும் தொடர்பு உள்ளதாக தேவேந்திர குல வேளாளர்கள் கூறுகின்றனர். இந்த விழாவில் பெண்கள், சிறுவர்கள் கலந்து கொள்வதில்லை என்று அவர்கள் கூறும்போது இந்த திருவிழா பாண்டிய போரின் வெற்றி கொண்டாட்டமாக இருக்கலாம் என புரிய முடிகின்றது. இதோ முன்னால் யானை அணிவகுத்து செல்கின்றது. அதன் அழகான நடைக்கு பின்னர் ஒவ்வொன்றாக வருகின்றார்கள். ஒவ்வொரு பொய்க்கால் குதிரை, பொம்மைகள், கொட்டுகள் விதவிதமாக என்று பல மிகவும் விமரிசையாக நடந்து வருகிறது ராஜபாளையத்தில். சித்திரை 1 என்றாலே ராஜபாளையம் நகரம் விழாவால் நிறைந்து விடுகிறது. இது மட்டுமல்ல, பல திருவிழாக்கள் நடந்து வருகின்றன. இதோ பொய்க்கால் குதிரை. வெயிலின் தாக்கம் தாங்க முடியவில்லை, குடையின் அவசியம் ஏற்பட்டுள்ளது. இதோ பொம்மை. உள்ளே ஒரு நபர் இருந்து அதை மிகவும் கனமான பொம்மைகள்தான் இருந்தும் நம் பாரம்பரியம் அல்லவா, அதை விடக்கூடாது என்பதற்காக அந்த பொம்மை, அதுவும் ஒரு சாமிதான். இதோ அருகில் குழல் ஊதியபடி ஒரு பொம்மை வருகிறது. இப்படி ஒவ்வொன்றும் ரசிக்கும்படியும் பழம்பெரும் பாரம்பரியத்தை நாம் அப்படியே விடாமல் பின்பற்றி வருகின்றனர் 338 ஆண்டுகளாக. இதை பார்க்கும்போது மிகவும் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இதை எவ்வாறு உவமையாக நாம் கூறலாம் என்றால், நகரத்தில் இவர்கள் நுழையும் போது மக்கள் இருபுறமும் நிற்பார்கள். நடுவில் வெண்குடை சிலம்பு ஐம்படை தாலியுடன் வருபவர் ஜல்லிக்கட்டு காளையாக வருவார். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டு ஜல்லிக்கட்டு என்பதால் இந்த உவமையை நான் கூறுகிறேன். ஏனென்றால் அது போன்ற ஒரு சூழ்நிலைதான் இருக்கும். சாலையின் இருபுறமும் மக்கள் கூட்டம் இருக்கும். காவல்துறையினர் பாதுகாப்பை கொடுப்பார்கள். நடுவில் இந்த விசேஷம் நடக்கும். அதை பார்க்கும்போது நமக்கு அந்த நினைவுகள் தான் நமக்கு வந்து செல்கின்றன. ஆகையால் அதை நான் உவமைப்படுத்துகிறேன். பல ஆண்டுகளாக இதை விடாமல் நடத்தி வருவது என்பது தமிழர்களின் ஒரு பண்பாடு தான். பண்பாட்டை மறந்துவிட்டால் மொழி மறந்துவிடும். மொழி மறந்துவிட்டால் இனம் மறந்துவிடும். இனம் துளைந்து விட்டால் வரலாறே அழிந்துவிடும் என்பது உண்மைதான். அதை இறுதி வரை விடாமல் ஒவ்வொரு திருவிழாவிலும் ஒவ்வொரு விஷயம் உள்ளது. அந்த திருவிழாக்களை கொண்டாடுவது அதற்காக தான். சொந்த பந்தங்கள் அனைவரும் ஓரிடத்தில் கூடி அவர்களுக்கு தேவையானவற்றை பேசி அறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக தான், சொந்தங்களை வளர்ப்பதற்காக தான் இந்த திருவிழா என்பது நம் தமிழ்நாட்டில் இருந்து வருகிறது. இதோ சுவாமி.